ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பசு மஞ்சள் வச்சு எப்படி ஒரு ஜூஸ் செய்யலாங்கிறத பார்க்கலாம். பசு மஞ்சளை எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் உணவு முறையில் இன்றைக்கி சேர்த்துட்டு வராங்க. மஞ்சள் பார்த்திங்கன்னா வைகாசியில் நடவு போட்டு மாசி பங்குனி அந்த டைமில் அறுவடை செய்வாங்க. நம்ம அறுவடை செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக தோண்டி எடுக்கிற மஞ்சளை தான் நம்ம பசு மஞ்சள்னு சொல்லுவோம். இதுக்கு கேன்சர் செல்ஸை ஃபைட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. அது போக இம்யூனிட்டி பூஸ்டர்ஸாகவும் நல்லா ஆக்ட் பண்ணுது. இந்த பசு மஞ்சளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பசு மஞ்சள் பார்த்திங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், தோல் சீவ தேவையில்லை. பட் நான் இன்றைக்கி தோல் சீவி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம க்ளீன் பண்ண பசு மஞ்சளை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட துருவன தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் இளங்காயாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. கூடவே நாலு பல் பூண்டு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மூணு கொத்து உருகி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை க்ளீன் பண்ணி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதை விட குச்சியிலேருந்து டைரெக்டாக உருகி போடும்போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு ரீட்டைன் ஆகும் அப்படிங்கிறத எனக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அரை கப் தண்ணி ஆட் பண்ணி நான் இதை ஜூஸ் மாதிரி பிழிஞ்சு எடுத்திருக்கேன். சித்த மருத்துவர் சொன்னது பசுமஞ்சள் ஒரு கடி, தேங்காய் துண்டு ஒரு கடி, இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. பூண்டு வாசனை பிடிக்காதவங்க கெட்டியாக துவையல் மாதிரி அரைச்சி கூட சாப்பிட்டுக்கலாம். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த துவையலை நீங்கள் கஞ்சி இல்லை பழைய சாதம் இந்த மாதிரி ஐட்டங்களோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பசுமஞ்சளில் தயாரித்த ஜூஸ் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. மஞ்சளோட அப்சார்ப்ஷன் நம்ம உடம்புல கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் பெப்பர் கட்டாயம் தேவைப்படும். ஸோ லைட்டாக மேலே பெப்பர் பவுடர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் பிழிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டைம் தண்ணி ஆட் பண்ணி நான் பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். சளி இருமலுக்கும் இந்த பசுமஞ்சள் பால் ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் நீங்கள் ஹாஃப் டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் கட்டாயம் கொடுக்கலாம். இது போல் இன்னும் பல ஹெல்த்தி ரெசிபிஸோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye bye.